Hi guys, welcome to Muppadai. Indian Navy தரப்புலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. S S R அப்படின்ற ஒரு போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்னென்ன QUALIFICATION இருந்தால் நம்ம இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு unmarried male and unmarried female இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். Both male and female apply பண்ணலாம். இதுக்கான எஜுகேஷன் QUALIFICATION வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து அண்ட் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். ப்ளஸ் டூவில் மேக்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ் கம்பல்சரி படிச்சிருக்கணும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, பயாலஜி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மூணு சப்ஜெக்ட்ல எதனா ஒரு சப்ஜெக்ட் கம்பல்சரியாக படிச்சிருக்கணும். ஓகேங்களா? இது படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா one November nineteen ninety nine இந்த டேட்ல இருந்து thirty April two thousand five இந்த டேட்டுக்குள்ளே பிறந்தவங்க இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு எலிஜிபிள். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது பதினேழு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அதாவது இந்த டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான டியூரேஷன் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். ஃபோர் இயர்ஸ் தான் நீங்கள் டியூரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அக்னிவீருக்கான அந்த ஸ்கீமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து இருக்க போகுது. ஓகேங்களா? அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான பே அலௌன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயரில் நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க, செகண்ட் இயர்ல எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்றது கிளியராக கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான பிடிஎஃப் டிஸ் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது நீங்கள் டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்தில் எடுத்திருக்கிற மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த கட் ஆஃப்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவங்க ஆல் டிக்கெட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த ஆல் டிக்கெட் வந்தவங்க மட்டும் தான் இந்த எக்ஸாம்க்கு அப்ரோச் பண்ண முடியும். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. டுவெல்த்தில் ஒரு கட் ஆஃப் எடுத்துருக்கணும். அவங்க ஒரு குறிப்பிட்ட கட் ஆஃப் கொடுப்பாங்க. அந்த கட் ஆஃப் எடுத்துருக்கவங்க மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த ஆல் டிக்கெட் வந்தவங்க மட்டும் தான் இந்த எக்ஸாம்க்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறமும் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட் வந்து சிக்ஸ் மினிட் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஸ்குவாட் வந்து மேல் கேண்டிடேட் டுவெண்ட்டி ஸ்குவாட் போடணும், ஃபீமேல் வந்து ஃபிஃப்டீன் ஸ்குவாட் போடணும். புல்லப்ஸ் வந்து புஷ்அப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட் டுவெல் பண்ணுறோம், ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு புஷ்அப்ஸ் தேவையில்லை. ஓகேங்களா? அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிட்அப்ஸ் வந்து மேல் கேண்டிடேட்டு கிடையாது, ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு பத்து சிட்அப்ஸ் எடுத்தால் போதும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி தான் எல்லாம் நார்மலாக செக் பண்ணுவாங்க. அது பார்த்தீங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து முக்கியமான இது. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கு ஒன் ஃபிஃப்டி செவன் இருந்தால் போதும், ஃபீமேல் கேண்டிடேட்க்கு ஒன் ஃபிஃப்டி டூ இருந்தால் எலிஜிபிள்.
ஓகே, அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W dot join Indian navy dot government dot in அப்படின்ற வெப்சைட்குள்ளே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிஃப்டீன் ஜூலைலேருந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளை வந்து பார்த்தீங்கன்னா twenty two July twenty twenty two இந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் இவங்க இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்த பேசிக் டீடைல்ஸ். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி கேண்டிடேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. Thank you.